ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவு மூலம் அப்படி என்னதான் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா, என் ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். அழுதாலும் புரண்டாலும் ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பான சிம்ம ராசி சொந்தங்களே, சிம்ம ராசிக்காரங்க பொதுவாவே ராஜ யோகத்தோடு பிறந்தவங்க. தன்னம்பிக்கை, பெருமை, மன உறுதி இதுதாங்க உங்களுடைய அடையாளம். ஆனா கடந்த சில வருஷமா உங்களுடைய ஒளி மறைக்கப்பட்ட மாதிரி இருந்துச்சு இல்லையா? அதாவது 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லைன்னு சொல்லிட்டோம். ஆனா ஆதவனையே அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியுடைய பொலிவு மட்டும் எங்க போச்சுனே தெரியல. பிறவி குணம் இவங்களது இப்படி கிடையாது. ஒரு அரசனுக்கு இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளுமே இவங்களுக்கு உண்டு. ஆனா அதை எதுவுமே பயன்படுத்தாத வகையில பல சூழ்ச்சிகள் இவங்களை சூழ்ந்திருந்துச்சு. உங்களுடைய திறமையை மக்கள் மதிக்கல. உங்களுடைய நம்பிக்கையை சோதனை செய்த வாழ்க்கை. உங்க பாசத்துக்கு பதிலா மௌனம் தான் கிடைச்சது. ஆனா இனி இந்த இருட்டு காலம் முடிஞ்சாச்சுங்க. சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த வயதில் இருந்தாலும் உங்களுக்கு இந்த பலன்கள் பொருத்தமாகும். சிம்மராசி, சிம்ம லக்னம், சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தீப திருநாள்ல இருந்து உங்க வாழ்க்கை ஒளிமயமா ஆக போகுது. இந்த தீபாவளி திருநாள்ல 200 ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் குருவும் ஒரே கோணத்துல பார்வையை கொடுக்கறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம், அதாவது 200 ஆண்டுகள், புரியுதுங்களா? அம்மா நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியம்ங்க. இது போல சூரியனும் குருவும் இந்த மாதிரி நேருக்கு நேரா பாக்குற விஷயம் வந்து 200 வருடங்களுக்கு முன்னாடி தான் நிகழ்ந்திருக்கு. ஓகேவா? சோ இது வந்து சூரியன் யாரு? உங்களுடைய அதிபதி. குரு யாரு? தேவர்களுக்கெல்லாம் குருவானவர். சரியா? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய அதிபதியே வந்து அந்த குரு பகவான் பாக்குறாருங்க. கோடி நன்மைகளுடைய பலன் உங்களுக்கு கிடைக்காம போகுமா? சிம்மராசிக்காரங்களுக்கு இனி ஒரு ராஜயோகம் மாதிரி வேலை செய்ய போகுது. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுடைய அதிபதி சூரியன். ஓகேங்களா? இந்த யோகம் நேரா உங்க வாழ்க்கையில தான் ஆழமான தாக்கத்தை கொடுக்க போகுது. உங்க தைரியம் மீண்டும் எழப்போகுது. உங்களுடைய பெயர் உயரப்போகுது. உங்களுடைய ஒளி மீண்டும் உலகம் முழுக்க பரவ போகுது. இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், சத்தியம்ங்க. இது வந்து தெய்வம் கொடுத்த வாக்கா நீங்க வந்து பார்க்கணும். நம்பிக்கை கொண்டு இந்த பதிவை நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்திலிருந்து உங்க வாழ்க்கையில எல்லாமே நேர்மறையா, அதாவது நல்லதா நடக்க ஆரம்பிச்சிரும். ஓகேவா? தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இது நாள் வரைக்கும் நம்ம யோசிச்சிருப்போம், என்னடா இது, இந்த தெய்வத்துக்கு கண் இல்லையா, இல்ல உலகத்துக்கு தெய்வமே இல்லாம போயிடுச்சா, ஏன் இவ்வளவு சோதனை நமக்கு, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நல்லா தானே நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், இப்படி யோசிச்சேன் இல்லையா? சோ நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டதை நான் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு எனக்கு உடம்புல சக்தியாவது கொடு, மனசுல தெம்பையாவது கொடு அப்படின்னு எல்லாம் யோசிச்சிருப்போம் இல்லையா? இனி அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே வேண்டாங்க. சரியா? முழுசா உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே விலகுது. இப்ப சிம்ம ராசிக்காரங்க வந்து சில வருடங்களா எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அது பலிக்கல, மனசு வலிச்சிருக்கும். இப்ப சூரியனும் குருவும் சேர்ந்து ஒரு தெய்வீக ஆற்றலை உங்க வாழ்க்கையில கொடுக்க போறாங்க. கேந்திர திருஷ்டினா என்ன? உங்களுடைய வாழ்க்கையில 4 திசைகள், தன்னம்பிக்கை, குடும்பம், உறவுகள், தொழில், இது எல்லாமே சமநிலையா இந்த சூரியனும் குருவும் தரமான ஒரு பார்வையை கொடுக்க போறாங்க. சூரியனுடைய ஒளியும் குருவினுடைய ஞானமும் சேரும்போது உங்க வாழ்க்கையில ஒரு ராஜயோகம் உருவாகுது. இது வந்து ஆன்மீக ரீதியா பாருங்க, நல்ல தெளிவான விளக்கம். இது உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு சிலர் சொல்லுவீங்க, ஆமா இந்த யோகம் எனக்கு என்ன பலன் கொடுக்கும், எப்படி சொல்ல வர, புரியுதுங்களா? இப்ப தெரிஞ்சுக்கோங்க, குரு சூரியன் அதிபதியும் பிளஸ் வந்து நல்லது செய்யக்கூடிய இவரும் இவருடைய பார்வை நேருக்கு நேரா வரும் பொழுது நல்லது நடக்குது. ஓகேவா? சொல்ல போனா இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பிறப்புனே சொல்லலாம். சொல்லுவாங்க இல்லையா, சாமி செத்து பொழைச்ச மாதிரி இருக்குடா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அப்படிதான் இது வரைக்கும் வாழ்க்கையில் இருந்த சோதனைகள் எல்லாமே இப்போ உங்களை வலுவாக்கி இருக்கு. உங்களை வந்து ஆற்றல் உடையவர்களாக மாற்ற போகுது. அந்த ஆற்றல்ங்கிறது வெளிச்சமாகி உங்க வாழ்க்கையை மீண்டும் எழுப்ப போகுதுங்க. இப்ப சூரியன் வந்து துலாம் ராசியில வரார். துலாம் ராசியில 3ஆம் பாவம். இது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தைரியம், பேச்சு திறன். குரு வந்து ரிஷப ராசியில இது வந்து 10ஆம் பாவம், தொழில் மதிப்பு, உங்களுடைய நிலையான வருமானம். சரிங்களா? இதனால உங்க பேச்சு, உங்க முடிவு, உங்க தொழில் மூன்றிலையுமே புதிய வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. சிம்மராசிக்காரங்களே, இந்த தீபாவளி அப்படிங்கிறது ஒரு பண்டிகை உங்களுக்கு வந்து கடந்து போகாதுங்க. உங்க வாழ்க்கைக்கு வெற்றியின் தீபத்தை ஏற்றக்கூடிய நாளாக தொடங்குது. இனி இது வந்து கொஞ்ச காலத்துக்கு கிடையாதுங்க. சரிங்களா? இந்த தீபாவளியிலிருந்தே ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கூட வரக்கூடிய அமைப்பு. சரிங்களா? சொல்ல போனா சிம்மராசிக்காரங்களே, நீங்களே இந்த உலகத்துக்கு ஒளி தரதா பிறந்திருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு அதிபதி சூரியனா இருக்கிறாருங்க. இதனாலேயே உங்களுக்கு எப்பவுமே உள்ளுக்குள்ள ஒரு ஒளி வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த ஒளி வந்து கடந்த சில வருஷமா அப்படியே அணைஞ்சு போன மாதிரி இருந்துச்சு இல்லையா? உழைப்பிருந்தும் பலன் இல்லை, முயற்சி இருந்தும் தடைகள் தான் வந்திருக்கும், மனம் சோர்ந்து போச்சு. ஆனா இனி அது வந்து முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். இப்ப நான் சொல்ற எல்லா விஷயமும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும், முயற்சிகள்ல முன்னேற்றம் கொடுக்கும், மனசோர்வு நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். இனி தொட்டது எல்லாமே வெற்றி அடையும். அட போமா, நாங்க தொட்டு என்னைக்கு எங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், சத்தியமா இந்த வார்த்தை உங்களுக்கு பலிக்குங்க. இதுதான் இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய அமைப்புங்க. உங்க வாழ்க்கையில 4 திசைகள்லையுமே ஒளிர வைக்க தெய்வீக நேரம் இதுங்க. ஜோதிடத்துல கேந்திரம் அப்படின்னாக்கா 1, 4, 7, 10, அதாவது வாழ்க்கையுடைய முக்கிய அச்சுக்கள்னு சொல்லக்கூடிய தன்மை, குடும்பம், உறவு, தொழில், இந்த நான்குமே நல்லா வலுவாகுது. புரியுதுங்களா? இப்போ வந்து குரு ரிஷபராசியில 10ஆம் பாவம், சூரியன் துலாம் ராசியில அது வந்து உங்களுக்கு 3ஆம் பாவம். இருவருமே ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்றாங்க. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் இது வந்து வாழ்க்கையை முழுக்க முழுக்க ஒளிர வைக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது மகத்தான ஒரு ராசி திருப்பம்னே சொல்லலாங்க. இதை பேஸ் பண்ணி பாக்குறப்ப சொந்தமா தொழில் செய்றீங்க இல்ல வேலை பாக்குறீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு எப்படி பலிக்கும்? ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாருக்கும் ஒரே ஒரு பலன் தான். நான் ஆண், நான் பெண், எனக்கு வந்து வயசு 5, நான் வந்து சின்ன பையன், இப்படிலாம் பார்க்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரத்துக்கு தகுந்தாற் போல மாற்றம் உண்டு. சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் பக்கம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்க போகுது. எந்த தொழில் வேணா செய்யுங்க. கோடி கோடியா பணம் வர தொழிலா இருக்கட்டும், இல்ல ஒரு 100 ரூபா வருமானம் தரக்கூடிய ஒரு தொழிலா இருக்கட்டும்ங்க. குரு உங்களுடைய 10ஆம் பாவத்துல இருக்கிறதுனால புதிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள் திறக்கும். அரசாங்க துறையில் இருக்கீங்களா, திறமை வந்து மேல் அதிகாரிகளால பாராட்டப்படும். நீங்க மேற்கொண்ட திட்டங்கள் முன்னேற்றம் பெறும், மாற்றம் வரும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேங்க. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே அழுத்தம் திருத்தமா ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா இதெல்லாம் உங்களுக்கு பலிக்கும்ங்கிற நம்பிக்கையோட தான், சரிங்களா? ஏன்னா அமைப்பு அப்படிதான் உட்கார்ந்துருக்கு. இந்த யோகத்துடைய பலன் தெரியாம பேசியிருக்கேன். 200 வருடங்களுக்கு அப்புறம் அப்படின்னாக்கா இந்த யோகம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்க நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குங்கிறத நம்பணும். இந்த பதிவை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா, நீங்க நல்லா இருக்க போறத உறுதிங்க. ஃபர்ஸ்ட் நம்புங்க, கண்டிப்பா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது நடக்குங்க. ஸோ நீங்க சிம்மராசியில எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, பிரபஞ்சத்துக்கு நீங்க வந்து கனெக்ட் ஆயிட்டீங்க, தெய்வம் வந்து கொடுக்கக்கூடியதை நீங்க ஏத்துக்க ரெடின்னு அர்த்தம், சரிங்களா? இந்த பொண்ணு ஏதோ உளருதுன்னு நினைச்சிடாதீங்க. இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா பலனுண்டு. நாளைய தினத்திலிருந்தே உங்களுடைய முயற்சிகள் பலித்தமாகும். வேணா நோட் பண்ணி பாருங்க, சரிங்களா? இப்போ உங்க திறமைகள் தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறீங்க அப்படின்னா கடந்த சில காலமா குழப்பமான வேலை நிலை, என்னடா இந்த வேலை வந்து நிலைக்குமா நிலைக்காதா, வேற வேலைக்கு போயிடலாமா, வெளிநாட்டுக்கு போயிடலாமா, வேலையெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சிட்டு பொழைச்சிக்கலாமா, இப்படி கூட யோசிச்சிருப்பீங்க. ஆனா உங்க உழைப்புக்கு மதிப்பு கிடைக்க போகுது. நீங்க பேசுற வார்த்தைகளுக்கு விலை இருக்கு. ஒவ்வொரு வார்த்தையும் வந்து பணம் சம்பாதிக்க போகுது. நீங்க சொன்னா அது பலிக்கும், சொல்றதுதான் செய்வீங்க, செய்யறத சொல்லுவீங்க. அப்படி ஒரு அமைப்பு இது. சொந்தமா தொழில் செய்றீங்க, ஆண்கள் பெண்கள் யாரா வேணா இருங்க, என்ன தொழில் வேணா செய்யுங்க. குருவின் பார்வையால வியாபார வளர்ச்சி, புதிய முதலீடு, பழைய கடன் இருந்து விடுபட போறீங்க. நீங்க போடுற திட்டங்கள் அடுத்த 6 மாதத்துல பெரும் வெற்றியை கொடுக்க போகுது. இந்த யோகம் தொழில உறுதி பிளஸ் உயர்வு ரெண்டையுமே சேர்த்து கொடுக்க போகுது. விவசாயிகளா இருக்கீங்க சிம்ம ராசிக்காரங்க, மிகச்சிறந்த யோகம்ங்க. சூரியனும் குருவும் சேரும் பொழுது மழை, விளைச்சல், நிலம் மூன்றிலையுமே ஆதரவு அதிகமாகுது. புதிய விதைகள், புதிய தொழில்நுட்பம் அல்லது அரசாங்கத்துடைய சலுகைகள் கிடைக்கும். பழைய உழைப்பினுடைய பலன் இப்ப கிடைக்குங்க. நிலத்துல நீங்க செய்யக்கூடிய வேலையில அதிர்ஷ்டம் இருக்கும். சோ விவசாயம் சிறப்படையும். விவசாய பொருட்களுக்கு விலை ஏற்றம் உண்டு. உங்க கையில பணம் நிறையும். அடுத்தது அரசியல்வாதிகளுக்கு, சிம்மராசி அரசியல்வாதிகள் கவனிக்கணுங்க. இது உங்களுடைய புகழ் வெளிச்சத்துல மின்னக்கூடிய நேரம். குருவின் பார்வை உங்க பேச்சு திறனை வளர்க்குது. சூரியன் உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வராருங்க.
தைரியத்தை கொடுக்கிறார். நீங்க எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, கூட்டத்தின் முன் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மக்களுடைய மனசுல பதியும். பதவியிலையுமே செல்வாக்குலையும் உயர்வு உறுதி. கலைத்துறையில் இருக்கீங்க சிம்மராசிக்காரங்க, சினிமா, இசை, ஓவியம், மீடியா எந்த துறைகளை இருந்தாலும் சரி உங்க திறமைகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுதுங்க. இதுவரைக்கும் மறைக்கப்பட்ட உங்க திறமையை இப்போ வெளிச்சத்துக்கு வருவதனால நீங்க அதிர்ஷ்டசாலியாக மின்ன போறீங்க. குருவின் பார்வை அரிய வாய்ப்புகளை கொடுக்கும். சூரியன் வந்து அந்த வாய்ப்பை வந்து பெருமையாக்குறாருங்க. இதுவே மருத்துவர்களா இருக்கீங்க, வழக்கறிஞர்களா இருக்கீங்க, கல்வித்துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா குருவின் பார்வை ஞானத்தை குறிக்கக்கூடியது. அதனால கல்வி, மருத்துவம், சட்டம் இது போன்ற துறைகள்ல இருக்கவங்க உயர்வுக்கு வரது உறுதிங்க. புதிய வாய்ப்புகள், வெளிநாட்டு அறிமுகங்கள், உயர்கல்வி இது எல்லாமே இப்போ உங்க பக்கம் திறக்க போகுது. அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுதுங்க. இது மாணவர்களுக்கு இந்த யோகம் உங்களுக்கு புதிய கவனம், புதிய வெற்றி தரும். தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண், வெளிநாட்டு படிப்பு வாய்ப்பு, உயர்வு கல்விக்கான புலமையில பரிசு பெற வாய்ப்பு மிகுந்திருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதி, அரசு வேலை உறுதி. அடுத்து பணம், பொருளாதாரம். சூரியன் உங்களுடைய 3ஆம் பாவம் தைரியம், குரு உங்களுக்கு 10ஆம் பாவம் வருமானம், புகழ். சோ இந்த ரெண்டுக்குமே சேர்க்கை பண வருவை பெருசா கூட்டுங்க. ஓகேங்களா? பழைய கடன்ல இருந்து விடுபடுவீங்க. புதிய வருமான வாய்ப்புகள் திறக்குது. முதலீடு, சொத்து, நிலம் எல்லாமே லாபத்தை பெருக்கி கொடுக்குது. சொல்ல போனா அடுத்து 6 மாதத்துல உங்க கையில காசு நிறைஞ்சிருக்க போகுதுங்க. ஓகேங்களா? பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல மடங்கு உயர போகுது. சொத்து வாங்க ஒரு யோகம் இருக்கு. நிலம், புலம் அப்படி நிறைய நகை நட்டு, வீடு, வண்டி, வாகனம், ஏகபோக சுகபோக வாழ்க்கை சிம்மத்திற்கு உறுதி. அடுத்து குடும்பம், உறவு, திருமண யோகம். குடும்பத்துல அமைதி, அன்பு திரும்ப வரும். கடந்த மாதங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீருது. திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த 10ஆம் இடம் வலுப்படக்கூடிய நேரம்ங்க. அதே மாதிரி குருவின் பார்வை தெய்வீக இணைப்பை கொடுக்குதுங்க. குழந்தை பாக்கியம் தேடியவர்களுக்கு குருவின் பார்வையால பிள்ளை பேரு உண்டாகுது. இதுதாங்க இந்த அதிர்ஷ்டமான நேரம். அடுத்து வெளிநாட்டு யோகம். குருவின் பார்வை வெளிநாட்டு வாய்ப்புகளை திறக்குது. வேலைக்காக, கல்விக்காக அல்ல தொழில் விரிவாக்கத்துக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து aanmeegam. இந்த கேந்திர திருஷ்டி யோகம் தரக்கூடிய முழு பலனும் குருவும் சூரியனும் உங்களுடைய வாழ்க்கைய வலிமையா மாத்துறாங்க. அதுக்கான பரிகாரம் தினசரி காலையில சூரிய பகவான வழிபாடு செய்யணும். சூரிய பகவான் உதயமானதும் ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும். வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற ஆடை அணிந்து குருவிற்காக வெண்மஞ்சள் பூ, கடலை பருப்பு நெய்வேத்தியமாக வைக்கலாம். சூரிய வழிபாடு சிவன் கோவிலுக்கு சென்று சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யலாம். குரு வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான், குருவாயூர் கிருஷ்ணர், தட்சிணாமூர்த்தி இந்த தெய்வங்களை யாரா வேணா நீங்க வழிபாடு செய்யலாங்க. அதே போல தெய்வத்துக்காக தியானம் இருக்கிறது. அணு தினமும் சூரிய பகவானுக்கு ஒரு 10 நிமிடம் ஒதுக்கி தியானம் இருங்க. அவரை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குருவிற்காக தட்சிணாமூர்த்தி முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. அதே போல சூரிய பகவானை நோக்கி தண்ணீர் அர்ப்பணம் செய்வது அவர் வந்து வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பரிகாரம். இதோட சிம்மராசி செய்யவே கூடாது. இந்த நேரங்கள்ல இந்த அதிர்ஷ்ட காலத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. ஓகேங்களா? சொல்லி அதை செய்ய முடியாம போனா அது வந்து புண்படுத்துறதுக்கு சமம். அதே போல கோபத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடாது. சூரிய வழிபாடு செய்யக்கூடிய நாள்ல தீய எண்ணங்கள் வைக்கக்கூடாது. குறிப்பா அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. இதை தவிர்த்து யோகம் முழு பலனை கொடுக்குங்க. இதெல்லாம் தவிர்த்தீங்க அப்படின்னா மட்டும்தான். இந்த சொன்ன விஷயங்களை தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்றேன். முடிவா என்ன சொல்ல வர தெரியுமா? சிம்மராசிக்காரங்களே, நீங்க ராஜயோகத்தோடு பிறந்தவங்க. கடந்த கால சோதனைகள் எல்லாமே இப்போ இந்த திருஷ்டி யோகத்தினால திரும்ப உங்களை வந்து ஒளிமயமா பளிச்சிட வைக்க போகுதுங்க. இந்த தீபாவளி நாள்ல உங்க வாழ்க்கையில புதிய ஒளி பெறும் நம்பிக்கையோடு இருங்க. சூரியனையும் குருவையும் வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது வெற்றியின் வெளிச்சத்துல மின்னக்கூடிய நாள் நெருங்கிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. எல்லா சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கும் தீப திருநாள்ல இருந்து நீங்க நினைச்ச அனைத்தும் சிறப்பாக நடக்கட்டும். உங்களுடைய மன வலிமையும் உடல் வலிமையும் பெருகட்டும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கட்டும். பேரோடையும் புகழோடையும் நிலைத்த நீடித்த செல்வத்தோடையும் நீங்க நீடோடி வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாழ்த்துக்கள் சிம்மராசி அன்பு சொந்தங்களே. இதோட நல்ல நிதி ஆதாயங்கள், நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்ப நிறைவேறுது. அதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. புதிய வருமானங்கள் உருவாகுது. அதாவது நீ தொட்டது எல்லாமே நல்லதா நடக்குங்கிறத தாண்டி சாதகமான பலன்களை பெறுவீங்க. நிறைய பணத்தை சேமிக்க போறீங்க. தைரியம் அதிகமாகுது. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா அடுத்தடுத்து நடக்கும். குடும்ப வாழ்க்கையிலுமே மகிழ்ச்சி அதிகமாகுது. அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு கிடைக்கிறதுனால நீங்க எந்த வேலையை செய்தாலும் சரி அதுல வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட திட்டங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக முடியும். முக்கியமா எதிர்பாராத சில நல்ல செய்திகளை பெற போறீங்க. அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு திறக்குதுங்க. ஓகேங்களா? வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கெல்லாம் நல்ல நிதி ஆதாயங்களை பெற போறீங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பணி உயர்வு கிடைக்க போகுது. வருமானத்துல எதிர்பாராத அளவு உயர்வு கிடைக்குதுங்க. இது நாள் வரைக்கும் எதெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டீங்களோ, எதெல்லாம் வந்து சரியா நல்லா இருக்கும் கடவுளே அப்படின்னு யோசிச்சீங்களோ அது எல்லாமே ஒட்டுமொத்தமா சீராகுது, சரியாகுது, சிறப்பா இருக்க போறீங்க. நான் இதுவரைக்கும் சொன்ன இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் குறிப்பிடாத துறைகள்ல இல்ல மற்ற அமைப்புகளையோ சிம்மராசிக்காரங்க, சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்க, சிம்மராசி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாற் போல, உங்க வாழ்க்கை தரத்திற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெய்வங்கள் கொடுக்க போறாங்க. ஓகேவா? இந்த வழிபாடுல நான் செஞ்சா மட்டும்தான் நல்லது நடக்குமா அப்படியும் கிடையாது. ஓகேவா? இந்த சமயத்துல எதிரினுடைய பலம் குறைந்து போகும். யாரு உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி அவங்க தான் அழிவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. யாரையும் நம்ப வேண்டாம். குறிப்பா பண விஷயத்துல வந்து நான் என்னைக்கும் வந்து யாரையும் நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். அதே போல கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. யாருக்கும் பொறுப்பா இருக்கக்கூடாதுங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. நீங்க அடுத்து என்ன பண்ண போறீங்க, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க கையில எவ்வளவு பணம் இருக்கு, இதெல்லாம் யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. உங்களுடைய பர்சனல் விஷயங்களை மற்றவங்க தலையிடாம பார்த்துக்கோங்க. குடும்ப விவகாரங்களை பார்த்து வைக்கிறது சிறப்புங்க. ஓகேங்களா? ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கவங்களுக்காகவே இருந்தாலும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க. கோபதாபங்களை சுத்தமா விட்டணும். அனுதினமும் ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்தே ஆகணும். குறிப்பா நீங்க அனுதினமும் காலையில எழுந்த உடனே சூரிய பகவானுடைய படத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா வெளியே போயிட்டு சூரிய பகவானை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. அதே போல ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. பலம், பாதுகாப்பு, அதிர்ஷ்டம், அனுகூலம், ஆதரவு இப்படி பல வகைகள்ல சூரிய பகவான் உங்களுக்கு கவசம் போல பாதுகாப்பை கொடுப்பார். வாழ்த்துக்கள். நீங்க மின்மினி பூச்சி மாதிரி இல்ல, இந்த சூரிய பகவான் மாதிரி மின்ன போறீங்க. உங்களுடைய வெளிச்சம் மத்தவங்களுக்கு வெளிச்சமா தான் இருக்கும். ஆனா ஒருத்தராலையும் உங்களை தொடவும் முடியாது, முழுசா உங்களை பார்க்கவும் முடியாது. ஆனா நீங்க பிரகாசிக்கிறது உறுதி. வாழ்த்துக்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.